டேய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், ஆனா இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா.
துளசி வாக்கம் மாறினாலும் மாறும் தவிர இந்த தவசி வாக்கம் மாறாதுடா.
இவரை பார்க்கறதுக்காகவே நாங்கள் இங்கே வந்தோம். அங்கேருந்து வரும்போதே எங்களோட கனவு இவரோட சமாதியை வந்து பார்த்துட்டு போகணும்னு. அவரோட அந்த கண்களை பார்க்கும்போது எங்கள் கண்களே கலங்கிருச்சு. அவர் அவ்வளோ ஒரு பவரான கண்கள். நாங்கள் கேமராவில் ஃபோட்டோ எடுத்தோம். அது பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப புல்லரிச்சு போச்சு. நாங்கள் உண்மையிலேயே அவரை ரொம்ப மதிக்கிறோம். ஈவன் நாங்கள் மலேசியாவில் இருந்தாலும் அவர் இங்கே செஞ்ச நிறைய சேவைகள், மக்களுக்கு அவர் செஞ்ச தொண்டு, இது எல்லாமே நாங்கள் மலேசியாவில இருந்தே நாங்கள் பார்த்துருக்குறோம். ஸோ அவர் மேலே எங்களுக்கு தனியான மரியாதையும் அன்பும் இருக்குது. அதுக்காக தான் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். மேலே உள்ள அன்பு
வச்சிருக்கிற அன்பு.
அன்பு, மரியாதை, அவர் செய்வ செய்வ மக்களுக்கு இதுக்கு அது
அன்பு அவர் மக்களுக்காக எவ்வளோ உதவி செஞ்சாரு. அதுலேயும் என்னோட கணவருக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் அரசியலில் இருக்கும் போதுலேருந்து என் கணவர் அவரை ரொம்ப பாராட்டியிருக்காரு, நிறைய பேசியிருக்கிறாரு அவரை பற்றி. அவருக்கு ரொம்ப பிடிக்கும் என் கணவருக்கு. அவருக்கு இன்னைக்கு வர முடியல, ஆனால் நான் வந்து அவரை பார்க்கணுன்னு வந்திருக்கிறேன். அவர் சார்பாக நான் இன்னைக்கு பார்த்துட்டு போனதே கண்டிப்பாக அவரும் சந்தோஷப்படுவார், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அவரு செய்யற நல்லதை பார்த்து இன்னைக்கு நிறைய பேர் செய்யறாங்க இல்லையா, அது வரைக்கும் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் சொல்லணும். இன்னைக்கு நாங்களும் அதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம். அவரோட ஆசீர்வாதத்துல இன்னும் மேலும் மேலும் நல்லா இருப்போம்னு நினைக்கிறேன். அவரோட
அவரோட அன்பு எல்லாரும் அவருக்கு வந்துட்டு பாரபட்சம் இல்லாம எல்லார் மேலேயும் கட்டுற அந்த அன்பு, அதுல அவரை
சேவை யாருமே ஏற்றி தாழ்வுங்க பார்க்காம ஒரு மனசு அவருக்கு.
இன்னொன்னு
அதோட அவர் வந்துட்டு அந்த அநியாயத்தை பார்க்கும்போது அவருக்கு வர்ற கோபம், அது ரெண்டும் உண்மையிலேயே அவர்கிட்ட இருந்து நம்ம அநியாயம் ஒரு இடத்துல நடக்குதுன்னா அதை நம்ம தட்டி கேட்கணும். அது அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். அவருக்கு அந்த அநியாயத்தை பார்க்கும்போது அவருக்கு ஏற்படுற அந்த கோபம் உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. அது இந்த இளைஞர்களும் கத்துக்கணும் அவர்கிட்ட இருந்து. கோபம் வந்துட்டு நியாயமான கோபம், நியாயமான கோபம், அதுல தப்பு இல்லையே.
நியாயமான கோபம் படுறது அது ஒண்ணு. அது
யாரையும் வேற்றுத்தாழ்மை இல்லாம எல்லாத்தையும் சராசரியா இருந்து பார்த்து சாப்பிடுறாரு. அதோட வேற என்ன வேணும்? அதோட கடவுளே நம்ம கூட வந்து உட்காந்து சாப்பிட்ட மாதிரி நினைக்கலாம் இல்லையா?
நாங்க
இல்லாதப்பட்டவங்களுக்கு எங்கனால முடிஞ்ச வரையும் நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
இப்ப கூட நாங்க கொஞ்சம் ஒரு ஹோமுக்கு போயிட்டு தான் சில சேவைகள் செஞ்சுட்டு தான் நேரா இங்க வரோம்.
அங்க போயிட்டு இங்க வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோட.
ஸோ அவரோட வழியிலே ஏதோ இவங்களும் இவங்க தான் அங்கே கூட்டிட்டு போனாங்க. ஸோ அந்த வழியில நாங்களும் எங்களுக்கு முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் செய்யறோம். அவரோட அளவுலாம் இல்லை, அவரோட செய்யறதுல ஒரு துருசு அளவு எங்களால் செய்ய முடிஞ்சதை நாங்கள் செய்யறோம்.
பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா சந்தோஷம் தாங்க, எல்லாருக்கும் சந்தோஷம் தான் அது.
அது கண்டிப்பா அவர் கொடுக்க வேண்டியதுதான்.
அவர் அதுக்கு டிசர்வ் பர்சன்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கேப்டனோடைய தீவிர ரசிகர். ரசிகர் அவர் அவருடைய வெறியன் நான். அவர் போல ஆக்ட் பண்ணுறது, அவர் கிட்டத்தட்ட அவர் மாரி நான் மாறணும்னு ஆசைப்பட்றேன். அடுத்த கேப்டனாக வாழணும்னு ஆசைப்பட்றேன்.
எதனால கேப்டனா மாறணும்னு ஆசைப்படுறீங்க?
முதல்ல நான் கஜேந்திரா படம் பார்த்தேன். அதில் வந்து ஒரு 100 பேர் நல்லா இருக்குன்னா ஒரு உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டேன், ஒரு உயிரை எடுக்கவும் தயங்க மாட்டேன். அந்த டைலாக்ல தான் நான் வந்து அவருடைய வெறியை நான் மாறினேன். ஏன்னா அவருடைய வாய்ஸ் 2-3 வாய்ஸ் நான் பேசுகிறேன். எல்லா விஷயம் அவருக்கு ஒரு அன்னதானம் பண்ணுறதோ, மக்களுக்கு எப்படி நல்லது செய்கிறதோ, அதை பற்றி நானும் தெரிஞ்சு நல்லா நானும் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதை தாண்டி இப்போ நீங்க captain பண்ணாத ஒரு விஷயம் என்ன பண்ணுவீங்க?
captain பண்ணாத விஷயம்னா, மக்கள் வந்து தங்கத்தட்டில் போட்டு தாளாட்டுங்கிற சொல்கிறாங்களே, அதே விஜய், நம்ம vijaya prabhakaranோட சேர்ந்து நான் வந்து மக்களுக்கு இது மாதிரி பண்ணுவேன்.
துளசி வாக்கும் மாறினாலும் மாறும் தவிர இந்த தவசி வாக்கம் மாறாதுடா. யோசித்து பாருடா, பைத்தியக்காரனா இருந்தாலும் 3 வேளை பசிக்கும், அது தெரியுமாடா உனக்கு? நீ தேய்ச்சி குளிக்கிற சோப்பு சாம்பிளிருந்து விற்கிற விலை, தானியம் பருப்பு வகை எல்லாம் வாங்குற வைக்கிற விலை. 100 பேர் நல்லா இருக்குன்னா ஒரு உயிரை எடுக்கவும் தயங்க மாட்டோம், ஒரு உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டோம். மக்கள் மக்கள்னு உங்களை நம்பி தாண்டா வந்தேன். மீம்ஸ் விளம்பரம் போட்டு என்னை பாழாக்கிட்டீங்க. நான் போனா என்ன, என்னுடைய வாரிசு 2 சிங்கங்கள் இருக்கு, vijaya prabhakaran, shanmugapandian. நான் செய்ய முடியாத என்ன vijaya prabhakaran, shanmugapandian சொல்லுங்க, செஞ்சு முடிப்பாங்க. உங்களுக்கு உணவு வேணுமா, அன்னதானம் வேணுமா, பண உதவி வேணுமா, இல்ல வீடு கட்டி தரணுமா, என்ன வாய்ப்பா இருந்தாலும் தயங்காம என் மண்டபத்துக்கு வாங்க, என்னோட சன்னதிக்கு வந்து வணங்குங்க. உங்களுக்கு நிச்சயமாக நான்
கேப்டன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து அவருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லா படமும் பார்ப்பாங்க.
எனக்கு வந்து கூட பிறந்த சகோதரன் மாதிரி அவரு. அவருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இழந்தது மனசு ரொம்ப வேதனையாகுது. ஆனால் அவரை நான் மறக்கவே மாட்டேன். அவர் எல்லாருக்கும் மக்களுக்கு நன்மை செய்த மகன் அவர். மக்களுக்கு எல்லாருக்கும் நன்மை தான் செய்வார். ஒருத்தருக்கு அவர் தீமை செய்ய மாட்டார். நல்ல மனுஷன். அவர் இழந்தது எங்களுக்கு ரொம்ப வேதனையாகுது. ஒவ்வொரு நாளும் அவரை நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
காட்சி அளிப்பேன்.
ஆமாம் சார், கேப்டனை இதுதான் ரெண்டாவது முறை வந்திருக்கிறோம்.
சரிங்க.
எங்கள் பசங்க பார்க்கலன்னா இன்னொரு வாட்டி வந்து பார்த்துக்கணும் நம்ம கேப்டனை பார்க்க. இல்லை சார், அவங்க படத்தில் எடுத்து நம்ம எல்லா விஷயத்துலையும் அவங்க பிடிக்கும் அவங்கள கேப்டனை. எங்கள் வீட்டில் எல்லாரும் லைக் பண்ணுவாங்க எல்லாரும். அதனால ஒரு வாட்டி பசங்க பார்க்கலன்னு சமாதியை பார்க்கணும். அது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் சார்.
எப்படி பாக்குறீங்க?
அது பத்மபூஷன் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் பார்க்க. கேப்டனுக்கு என்ன விருது கொடுத்தாலும் தகும் சார். ஏன்னா அவர் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது வந்து பெரிய விஷயம். அவருக்கு ஆஸ்கார் விருது கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கிறாரு. சும்மா உதவாதங்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. கேப்டனுக்கு அதை கொடுக்கலாம், ஒன்றும் பெருசா இது இல்லை. அவர் ஏழைங்களுக்கும் சாப்பாடு போடுறதுனாகட்டும், 4 பேருக்கு உதவி செய்யறதாகட்டும், இந்த விஷயம் வந்து எல்லாருமே கடைப்பிடிச்சா எல்லாருக்கும் எந்த மதத்துக்கும் இப்போ பாரு, நம்ம முஸ்லீமும் அவர் எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி பார்த்துன்னு இருக்குவார்.
எல்லா மதமும் சம்மதம் சொல்றாரு. அது.
அது ரொம்ப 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 பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் சார் அவர் படத்தை. அவர் படம் பார்த்தா எதுலேயுமே ஒரு ஒரு கருத்தும் ஒன்று ஒன்று நடிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே பிடிக்கும். ரொம்ப விரும்பி பார்ப்போம்.
நீங்க எப்பயாவது நேர்ல பார்த்து
நேரில் பார்த்துக்கிறேன். ஷூட்டிங் எடுக்கும்போது கோல்டன் பீச்சில் பார்த்தேன். ஃபைட்டு பண்ணும்போது அப்படியே தாக்கி ஓடினார். அப்போ பார்த்தோம்.
பேசியிருக்காரு அவங்க?
இல்லைங்க, இல்லை பேசல. இவர் பேசுவார், இவர் சேர்ப்பார், நம்மளுக்கு தெரியாது. அவர் இறந்து மட்டும் தான் தெரியும். அவர் எல்லாரும் வீட்டில் சேர்ப்பார், பாப்பார், சாப்பாடு போடுவாருன்னு இப்போதான் நம்மளுக்கு தெரியும்.
இப்பேற்பட்ட ஒரு மாமனிதனுக்கு கொடுக்கறது வந்து யாருமே வந்து வந்து குறை சொல்லாத ஒரு மனுஷன். இப்போ இந்த ஜென்ரேஷன், நாங்கள் இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அவர் இருக்காருன்றது எவ்வளோ பெரிய பெருமை. நாங்கள் நேரில் பார்த்துருக்குறோம். எவ்வளோ எவ்வளோ பேர் நம்ம நாட்டை ஆண்டவங்களாம், எவ்வளோ பேர் மன்னர்கள் இருக்காங்க. அவங்களால நம்ம கதையில தான் படிச்சிருக்கிறோம், பார்த்ததில்ல. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து பார்த்து அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் வந்து நம்ம தொட்டு பார்த்துருக்குறோன்ற மாதிரி எவ்வளோ பெரிய பெருமை இது. வரும் ஜென்ரேஷன் வந்து அவரை பார்த்து கொஞ்சம் வளரட்டும். ஏன்னா கடைசி நேரத்தில் கூட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த போண்டாமணி இறந்துட்டார் சொல்லிட்டு அவர் குடும்பத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, இந்த மாதிரி ஒரு நபர் வந்து கடவுள் மாதிரி எப்பயாவது ஒரு முறை தான் பிறப்பாங்க. அப்படிப்பட்ட ஆள் இவங்க. அதாங்க, புலிக்கு பிறந்தது புலி தானே, குட்டி புலிங்க அவரு. அப்போ இப்போ வராரு. எனக்கு தெரிஞ்சு வந்து எவ்வளோ பேர் ஆதங்கப்படுறாங்க. இந்த மீம்ஸ் எல்லாம் ரொம்ப போட்டு அவர் ரொம்ப அவரை மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக நடத்திட்டாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து அவங்க பிரபாகரன் இருக்காரு, அவர் வருவார், நல்லா செய்வாருன்னு தெரியும். அவர் கொஞ்சம் அவர் கை கொடுத்து தூக்கலாம் நம்ம மக்கள். ஏன்னா எவ்வளோ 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 செஞ்சிருக்காரு. இவரை மாதிரி வந்து எங்க எந்த புராணத்துலையும் நான் படிச்சதில்லை இப்படி ஒரு மாமனிதன் அப்படின்ற மாதிரி. எப்படி சொல்றது, அதிகமாக நான் இவரை பற்றி தான் அதிகமாக மெமிக்ரி பண்ணுவேன் ஸ்கூலில், காலேஜில் எல்லாமே. ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. டேய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், ஆனா இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. என்னை நம்பி கெட்டவங்க யாருமே இல்லை, நம்பாம கெட்டவங்க தான் பல பேர் இருக்காங்க. இன்னைக்கு என்னைக்கும் எப்பவுமே இந்த captain மக்களுக்காக வாழ்வான், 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 வாழ்ந்து கொண்டுதான் இருப்பான். நன்றி.
நான் வந்துட்டு அண்ணனோட ரைஸ் மில்லு எங்கள் ஏரியா. நான் மலேசியா போயிட்டு இப்போ நான் 3 நாள் தான் ஆகுது. சாரி, வந்து வந்து 3 நாள் தான் ஆகுது. திருச்சி போயாச்சு. இப்போ ஊருக்கு போனோம்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு அவரோட சன்னதியை பார்க்கணுன்ற ஒரு மிக ஆர்வத்தில் தான் வந்திருக்கேன்.
ஐயாக்கு வந்து இன்னைக்கு பத்மபூஷன் விருது அளிச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாண்ணே, அவருக்கு இந்த விருதுக்கு மேலே மிகப்பெரிய விருதெல்லாம் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவே வந்துட்டு அவருக்கு கம்மி தான் என்னைய பொறுத்தளவில். அவங்க 2 சின்ன பசங்களை பார்த்துருக்கேன். நான் 2 சின்ன பசங்களை நான் தூக்கியிருக்கேன். எங்கள் அம்மாயி வளர்த்துருக்குறாங்க, தூக்கி வளர்த்துருக்குறாங்க. vijayakanth ரைஸ் மில்லு அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். திருவேலிங்கேஸ்வரர் கோயில் தெரு, மதுரை. எல்லாருக்கிட்டையுமே சோசியலிசமாக தான் இருப்பார். அவர் குழந்தைங்களும் வந்துடுச்சுன்னா கூட நம்ம ரைஸ் மில்லில் விளாட்றது, நாங்களாம் வந்துட்டு சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அந்த தமிழோண்டு தான் இருப்பானுங்க பசங்க. இன்றைக்கி அவங்களாம் வந்துட்டு இன்றைக்கி ஒரு அரசியல் வராங்கன்னா உண்மையாகவே ஏற்றுக்கக்கூடிய விஷயம். அவங்களாம் வந்துட்டு இன்னைக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இன்றைக்கி அவங்க பேசும்போது எனக்கும் பேசணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. நீங்கள் கேட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவரோட கோயிலுக்கு வந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
இப்போ கேப்டன்லாம் பேச வரோம்.
கண்டிப்பாக எங்கள் அம்மாயி கிட்ட பேசியிருக்காரு. எங்கள் அம்மாயி பேர் குருவம்மா, மதுரை கீரைத்துறை குருவம்மாள் எங்கள் அம்மாயி பேர். அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க கூட இருந்தவங்க தான். எங்கள் அம்மாயி அவரை தூக்கி வளர்த்துருக்குறாங்க.
ஆமாம். ஐயோ, இவருக்காக அங்கே கோயில் கட்டணுன்ற விசுவாசங்கள்லாம் உள்ள ஆளுங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்க. உண்மைதான். இவருக்கு வந்துட்டு மற்ற ஆளுங்க எப்படி அப்படின்றது தெரியல. இவருக்காக பேசக்கூடிய ஆளுங்க வந்துட்டு அவ்வளோ அதிகமாக இருந்தாங்க.
எந்த ஊர்ல?
மலேசியா பகாங், நான் இருந்த ஏரியா பகாங். இப்போ நான் வந்து 3 நாள் தான் ஆகுது.
நாங்கள் கடலூர்லேருந்து வரோம். கேப்டன் சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். நல்லா சூப்பராக நடிப்பார். ஆக்டிங்லாம் பயங்கரமாக இருக்கும் அவருக்கு. ஹீரோ மாதிரி அழகாக இருப்பார், கருப்பாக இருந்தாலும். அவரை கூட karuppu mgr என்னமோ சொல்லுவாங்க. அதனாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை.
ஏன்னா நான் வந்து எங்கே இருக்கேன்னா, நம்ம சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸில் இருக்கேன் நான். எங்கள் அம்மா இறந்து ஒன்றும் அவங்களுக்கு திதி பண்ணல 16ஆம் நாள். ஏன்னா எங்கள் அம்மா எங்களைய சொல்லும் ரொம்ப, இவர் வந்து நல்ல மனுஷன், இவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையலைன்னு எங்கள் அம்மா ரொம்ப வாட்டி சொல்லியிருக்கு. இருந்தாலும் வந்து எங்கள் அம்மாவுக்கு திதி பண்ணாமல் ஆஃபீஸில் இன்றைக்கி தான் லெட்ரு கொடுத்துட்டே வந்தேன் நான். இந்த நல்ல மனுஷனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது வந்து யாரும் எதுவுமே பண்ணல. இவர் இருந்தாருன்னா உலகமே நல்ல நிலைமையில இருக்கும். ஏன்னா இப்போ நான் சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸில் தான் இருக்கேன். நான் தபேதாராக இருந்தேன், இப்போ வந்து அங்கே தான் இருக்கேன், அலுவலக உதவியாளராக இருக்கேன். இதெல்லாம் இது வந்து ரொம்ப இழப்பு தான் மக்களுக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. இவர் நிறைய பேருக்கு வந்து நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எல்லாரும் வந்து வீடியோ வச்சு எல்லாம் ஃபார்ம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. இவர் அதெல்லாம் பண்ணவே இல்லை இது வரைக்கும். இவர் வந்து நல்ல ஒரு மனுஷன். எம்ஜிஆர் கத்துது இவர் தான். நல்ல மனுஷனும் காலி பண்ணிடுறாங்க. அம்மா இருந்தாங்க, நல்ல மாதிரி பண்ணாங்க. நல்லா செயல்படும் போது அவங்கள காலி பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? அம்மா கத்துது இவர் தான் வரணும். இதுதான் உண்மை. இதை நம்ம சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. நமக்கு வந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனை கொடுப்பாங்க. இதுதான் உண்மை.